Hello friends, welcome to our channel. மாங்கான்னு சொன்னாவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மாங்காய் புளிக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துடலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுபட்டதும் ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு சேர்த்துடலாம். கூடவே சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோடு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து வதக்குனா தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். சாம்பார் தூளுக்கு பதிலாக நம்ம குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மாங்காயில் மசாலா நல்லா பிடிக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதும் நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். இந்த குழம்பு நல்லா கொதித்ததும் நம்ம புளி கரைசல் சேர்த்துடலாம். மாங்காவும் புளிப்பாக இருக்கும், அதனால் புளி கம்மியாக சேர்த்துக்கிட்டோம்னா போதும். இது நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். இந்த குழம்போட நம்ம தேங்காய் பால் அரைச்சும் சேர்க்கலாம், இல்லை தேங்காவை கூட டைரெக்டாக அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதில் தேங்காய் சேர்க்கலை. ரொம்ப டேஸ்டான மாங்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.